வணக்கம் friends, welcome to JC Builders. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து புதிய கட்டிடத்திற்கு ஒயிட் சிமெண்ட் அடிப்பதை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு புதிய ஒர்க்கு முடிய போகிறது. மாடியில் ஒரு ரூம் கட்டணும், அது வேலைகள் கம்ப்ளீட் ஆகி ஃபினிஷிங் ஆகிட்டு இருக்குது. இன்றைக்கி வந்து நம்ம ஒயிட் வாஷ் பண்ண தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒயிட் வாஷ் பண்ணுவது எப்படி என்பதை ஏற்கனவே வீடியோ போட்டிருந்தாலும் இந்த வீடியோவில் நம்ம அதை குறித்து விவரங்களை நம்ம பார்க்கலாம். ஒயிட் சிமெண்ட் தான் நாங்கள் எல்லா புது பில்டிங்க்கு எல்லாமே ஒயிட் சிமெண்ட் தான் அடிக்கிறோம். ஒரு சிலர் டைரெக்டாக பட்டி பார்ப்பாங்க. முதல்ல வந்து ஒயிட் சிமெண்ட் அடிக்கிறதுக்கு சுவரை வந்து நல்லா வாட்டர் க்யூரிங் பண்ணிக்கோங்க, நல்லா நனைச்சிக்கோங்க. சுவரை நல்லா நனைச்சிட்டு தான் ஒயிட் சிமெண்ட்டு அடிக்கணும். சுவரை நனைச்சிட்டு பிசிறுகள், கலவை பூச்சி பிசிறுகள் இருந்தால் அதை சுரண்டி விட்டு அதுக்கு பிறகு அடிக்கணும். நம்ம பூச்சை பொறுத்தவரையில் பிசிறுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. பூச்சி பூசும்போதே ஃபினிஷிங் பண்ணிடுவோம், ஒன்று போல் கொண்டு வந்துடுவோம். அதனால் அதிகமான பிசிறு வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது, நீட்டாக எடுத்து விட்ருவோம். நம்ம அங்கங்கே பூசுறது, சுவரில் பூசுறது, தெரிக்கிறதெல்லாம், ஜன்னல் கொடி நிலக்கொடிகளில் தெரிக்கிறதெல்லாம் அப்பப்போ க்ளியர் பண்ணிடணும். அதை சேர சேர விட்டோம் அப்படின்னா அது ரொம்ப பிசிறுகள் வந்துடும். கம்ப்ளீட்டாக நனைச்சி பிசிறுகளை எடுத்து விட்டுட்டு ஒரு பக்கமாக இருந்து இன்றைக்கி ஒயிட் வாஷ் ஒர்க்கு நடந்துக்கிட்டு இருக்கிறது. ஒயிட் சிமெண்ட்டை பொறுத்தவரையில் நல்லா வந்து வாட்டர் க்யூரிங் பண்ணணும். ஒயிட் சிமெண்ட் அடிச்சுட்டு மறுநாள் தண்ணி நனைக்கணும். இதுவும் ஒரு சிமெண்ட் மாதிரி தான். நம்ம பூச்சிக்கு எப்படி நம்ம சிமெண்ட் பயன்படுத்துகிறோமோ அது மாதிரி இது வந்து ஒயிட் சிமெண்ட்டு. சின்ன சின்ன கேப்புகள்லாம் அடைக்கிறதுக்கெலாம் அதை அடைக்க பயன்படுத்திக்கலாம். சின்ன சின்ன ஓட்டைகளுக்கெல்லாம் வந்து ஒயிட் சிமெண்ட் வச்சே நம்ம அடைச்சிக்கலாம். க்ரிப் நல்லா அதிகமாக இருக்கும். ஓகே, இன்றைக்கி வந்து ஒயிட் சிமெண்ட் அடிக்கிற ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. கம்ப்ளீட் ஆகலை, இன்றைக்கி ஓரளவுக்கு முடிஞ்சிருக்கு. நாளைக்கு ஒரு நாள் வேலை இருக்கும். ஒவ்வொரு வேலைகள் முடிந்து கொண்டு இருக்கிறது. கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு நம்ம ஃபுல்லாகவே ஒரு வீடியோ பார்த்துடலாம். ஒர்க் டூரும் பார்த்துடலாம், ஹோம் டூரும் பார்த்துடலாம். ஒயிட் சிமெண்ட் வந்து ஃபஸ்ட்டு கோட் இப்படி தான் இருக்கும். அந்த ப்ளஸ் தடம் கண்டிப்பாக தெரிய தான் செய்யும். ரெண்டாவது கோட் அடிக்கும்போது தான் உங்களுக்கு ஃபினிஷிங் வந்து சுத்தமாக இருக்கும்.
நம்ம வந்து மேக்ஸிமம் வந்து ஒயிட் சிமெண்ட் அடிச்சுட்டு ஒரு 6 மாதம் கழித்து தான் நாங்கள் வந்து ப்ரைமர் அடித்து கலர் அடிப்போம். ஆனால் ஒரு சிலர் என்ன செய்வோம், உடனே கலர் அடிக்கணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா நம்ம அப்படியே ப்ரைமர் அடிச்சுட்டு அப்படியே நம்ம எமர்சன் அடிக்கலாம். கட்டிடம் செட் ஆகிறதுக்கு வந்து ஒரு 6 மாதம் ஆகும். நம்முடைய ஒர்க் பண்ணியிருக்கிற சிமெண்ட்டு மணல் எல்லாமே செட் ஆகிறதுக்கு ஒரு 6 மாதம் ஆகும். நம்ம எப்படி தான் புதிய கட்டடமாக இருந்தாலும் சின்ன சின்ன பூச்சி வெடிப்புகள் வரத்தான் செய்யும். அதுக்கு தான் வந்து ஒரு 6 மாதம் அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா அடுத்து பட்டி பார்த்துட்டு அதுக்கு பிறகு நம்ம ப்ரைமர் அடித்து எமர்சன் அடித்து ஃபினிஷிங் பண்ணலாம். ஓகே, thank you. இந்த வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை மறக்காமல் தெரிவிங்க. இப்போ தான் நம்முடைய சேனலை மொத மொத பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you, thanks for வாட்சிங்.